அம்மா, இன்னைக்கு என்ன விசேஷம்? காவேரியில் போய் குளிச்சுட்டு வந்திருக்க.
இன்றைக்கி துலாஸ்தானம், அதாவது ஐப்பசி ஒன்றாந்தேதி காவேரியில் குளித்தா ரொம்ப விசேஷம். அது வந்து துலாஸ்தானம்னு சொல்லுவாள். கா ஐப்பசி முப்பது நாளும் காவேரி ஸ்தானம் பண்ணலாம். முடிஞ்சவ பண்ணலாம், முடியாதவ காவேரியில் வந்து முன்னாடி, அதாவது ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி மூணு நாளும், கடைசி மூணு நாள் முடவ மோட்சங்கிற மூணு நாளும் குளித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. வந்து காவேரி ஓடுற இடத்துல எல்லாமே குளிக்கலாம். அதாவது திருப்பலாத்துறை, ஸ்ரீரங்கம், திருவையாறு வந்து கடைசியில் தான் மாயவரம், முடவ மோட்சத்துக்கு தான் மாயவரம் போகணும்னு சொல்லுவாள். எல்லா காவேரி த கரையிலையும் எல்லா காவேரி படிக்கட்டு துறையிலையும் குளிக்கலாம். ரொம்ப விசேஷம். வந்து சில பேர் புடவை வேஷ்டி வச்சு கொடுப்பா, காவேரி ம நினச்சி புடவை வேஷ்டி வச்சு கொடுப்பா. இல்லாதவ வெண்ணெய் குங்குமம் வெத்தலை பாக்கு கொடுப்பா. எல்லாம் காவேரியில் மஞ்சள் குங்குமம் கொடுப்பா. நல்லா ரொம்ப காவேரி மண்.
அதாவது மஞ்சள் குங்குமம் கொடுக்கலாம் சுமங்கலிகளுக்கு.
ஆமாம்,
அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு என்ன நம்மளால் முடியுமோ தான தர்மம் இன்னைக்கு செய்யணும்.
நம்மளால் என்ன முடிகிறதோ, ஆமாம், எல்லாம் இன்றைக்கி தானம் பண்ணணும். ரொம்ப விசேஷம்.
அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு ஜலம் கொட்டணும்.
ஜலம் கொட்டுவா.
ஓ சரி சரி. அப்புறமா
காவேரியிலேருந்து அம்மா மண்டத்துறையிலேருந்து பெருமாளுக்கே தீர்த்தம் தங்க வெள்ளி குடம் தங்க குடத்துல வரும் வரும்.
தங்க குடத்தில் வந்து பெருமாளுக்கு வரும். யானை மேலே தங்க குடத்தில் ஆ எல்லாரும் சீப்பா ஸ்ரீரங்கத்தில்.
ஆமாம், யானை மேலே வரும். கரெக்டாக ஆறு மணிக்கு வரும். எல்லாரும் அதை சேவிப்பா ஸ்ரீரங்கத்தில்.
மற்ற எல்லா ஊர்லேயுமே விசேஷம். அதாவது காவேரி கரையே விசேஷம், காவேரி இன்னும் விசேஷம் இந்த துலா மாதத்தில்.
எல்லா ஊர்லேயும் விசேஷம். ஆமாம் ஆமாம்,
சரிம்மா. அப்புறம் இந்த துலா மாதத்தில் கடைசியில் அங்கே போகணும், மாயவரம் போய் குளித்தா முடவன் முழுக்கு ரொம்ப விசேஷம்.
மாயவரத்தில் தான் குளிக்கணும்பா. முடவ மோட்சம்
இந்த மாதம் முழுக்க நான் கு காவேரிக்கு போக முடியல அப்படின்னா முதல் மூணு நாள் மூணு நாள் கண்டிப்பாக
கடைசி மூணு நாள். ஆமாம், கண்டிப்பாக கார்த்திகை மாதப்பிறப்பு முடி மூணு கடைசி மூணு நாள் குளித்தா போரும்னு சொல்கிறா.
ஆ ஆ
எல்லாராலையும் முப்பது நாள் குளிக்க முடியாது.
ஆ
குளிக்கிறவ குளிப்பா. என் நாட்டு வயசானவங்களாம் நிறைய பேர் முப்பது நாள் குளிக்கணும்னு ஆசைப்படுவா. முடிஞ்ச அன்னைக்கு போகலாம், முடியாத அன்னைக்கு மொதல் மூணு நாள், கடைசி மூணு நாள் ஆறு நாள் குளிக்கணும்.
அதே மாதிரி அந்த நம்ம வீட்டில் குளிக்கும்போதே காவேரி கங்கை நினச்சிட்டு தான் எப்போவுமே குளிக்கணும் இல்லையா?
நினச்சிட்டு குளிக்கணும். ஆமாம் ஆமாம்.
அதான் முறை. ஓகே ஓகே சரி. இதுக்கு வந்து வேறு ஏதாவது, அதாவது காவேரி அம்மன் கோவில் எங்கே இருக்குது? காவேரியை நினச்சிட்டு குளிக்கிறோம். இந்த காவேரி அம்மனுக்காக கோவில் இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா?
கோவில் நிறைய இடம் இருக்கே. வந்து அம்மா மடத்தில் பெரிய காவேரி மண் தாய் நிற்கிறா இல்லையா, காவேரி மண் நிற்கிறா. அந்த காவேரி மண்ணை சேவி குளிச்சுட்டு வரும்போது விளக்கேற்றிட்டு சேவிச்சுட்டு வரலாம்.
ம் ம் வரலாம்.
காவேரி மண் வந்து அம்மா மடத்தில் தான் பெரிய காவேரி மண் இருக்கா
சரி. அப்புறம் இருக்கா. அப்புறம் மோகனூரில் இருக்கா இல்லையா?
இருக்கா மோகனூரில் வந்து கோவிலுக்குள்ளே இருக்கா.
கோவிலுக்குள்ள தனி சன்னதியாக இருக்கா.
ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி திருச்சேரையில் கோபுரத்து விமானத்து மேலேயே தாயார் வந்து பெருமாளை மடியில் ஏந்திண்டு அங்கேயும் இருக்கா.
இருக்கா தாய் இருக்கா. ஆமாம், ஒரு ஒரு இடத்துல தான் இருக்காள் வழியே நிறையா ஊரில் இல்லை.
நிறையா ஊரில் இல்லை, ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல தாயார் இருக்கா.
ஆமாம், இடத்துல இருக்கா. ஆமாம்,
ஆனால் காவேரி நதியவே நம்ம தாயார் நினச்சிண்டு நம்ம சேவிக்கணும். க நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு. சரிம்மா, சரி, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு நீ சொல்லணும். அடுத்து தீபாவளியை பற்றி போடலாம், ஆனால் நாளைக்கு சொல்லலாம்.
நாளைக்கு சொல்கிறேன். ம்.
சரி, ஓகேம்மா, நன்றி.